ரகசியம் பெரிது. கர்த்தர் மோசேயின் பிறப்பை ஒளித்து வைத்தது இஸ்ரவேலர்களை ரட்சிக்கும்படியாக. இன்று கல்லறையை ஒளித்து வைத்திருக்கிறார். இந்த மோசேதான் இயேசு கிறிஸ்துவோடு மறுரூப மலையிலே வந்து பேசினவரும். இந்த மோசேதான் மறுரூப மலையிலும் வந்து பேசினவர். இன்றும் நம்மை சில காரியங்களில ஒளித்து வைக்க கர்த்தர் விரும்புகிறார். அது எதனால? சிலரை ரட்சிக்கும்படியாகவும் நம்மை கண்மலையின் மேல உயர்த்தப்பட வேண்டுமானால் ஒளித்து இருக்க வேண்டியது அவசியமான ஒரு காரியம். அவரை தீங்கு நாள்ல ஒளித்தார். பார்வோனால கட்டளை பிறப்பிக்கப்பட்ட ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நேரங்களிலும் ஒளித்தார். எல்லா ஆண் மக்களையும் கொல்ல வேண்டும் என்று கட்டளை பிறப்பிக்கப்பட்ட பொழுது 3 மாதம் தாய் ஒளித்து வைத்தாள். கர்த்தருக்கு இந்த பிள்ளை தேவை என்று கர்த்தரே ஒளித்தார். பார்வோனுடைய குமாரத்தின் கைகள்ல கொடுத்து கர்த்தரே ஒளித்தார். மீதியான் தேசத்துல ரெகுவேல் என்கிற ஆசாரியனுடைய கூடாரத்தில் கொண்டு போய் வைத்து ஒளித்தார். கர்த்தரே உயர்த்தினார் கண்மலையின் மீது. கண்மலையின் மீது இவர் முதல் முதலாக முட்செடியை பார்க்கும்படியாக ஒரே பர்வதத்தில் ஏறினார். பிறகு எத்தனை முறை சீனாய் மலையின் மீதும் ஒவ்வொரு மலையின் மீதும் கர்த்தர் மலைக்கு ஏறி வா, மலைக்கு ஏறி வா என்று சொல்லி கட்டளைகளை கொடுத்ததாக இருக்கட்டும். முகமுகமாய் அவருடைய பின்புறத்தை தரிசித்ததாக இருக்கட்டும். கர்த்தரை தரிசித்ததுனால அவருடைய முகம் பிரகாசத்ததுனால ஒருவனாலும் அவருடைய முகத்தை பார்க்க கூடாததா இருக்கட்டும். கண்மலையின் மேலே நடந்தது. இந்த நாள்ல நம்மளையும் கர்த்தர் ஒரு சில காரியங்கள்ல ஒளித்து வைப்பார். ஒளித்து வைக்க வேண்டிய காலத்துல ஒளித்து வைத்து கண்மலையின் மேல் உயர்த்தக்கூடிய நாள்ல உயர்த்துவார். இந்த மோசேயுடைய மரணம் இந்நாள் வரை ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிறது கர்த்தரால. நாமும் கர்த்தருடைய சமூகத்துல ஒளிந்திருந்து ஆதாமை போல ஒளித்துக் கொள்வது அல்ல, மோசேயை கர்த்தர் ஒளித்து வைத்தது போல இருக்க வேண்டும் வாழ்க்கை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென்.